om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் என்னுடைய பாதத்தை தொட்டு வணங்கிய உனக்காகவே நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே வெற்றியை நான் கொடுக்க போறேன். அப்பா முருகா, இதை எப்படியாவது எனக்கு நடத்தி கொடுங்க, இந்த காரியத்தை எப்படியாவது நல்லபடியாக எனக்கு முடிச்சு கொடுங்க நீ என்னிடம்தானே வேண்டுதல் வைத்தாய். இதோ உனக்கான வெற்றியை நீ மனம் மகிழும்படி கொடுப்பதற்காக தான் என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன். எப்போதுமே எல்லாரும் ஏதாவது ஒரு விஷயத்தில் வெற்றி பெற்றால் அடுத்தவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதென்பது இயல்பான ஒன்றுதானே. ஆனால் இப்போது நீ பெறப்போவது மிகப்பெரிய வெற்றி. உன் வாழ்க்கையே சந்தோஷமாகவும் சகலத்தையும் பெறக்கூடியதாக அமைந்த வெற்றி இது. இந்த மிகப்பெரிய வெற்றி நாளை உன்னை தேடி வருவதால் தான் இப்போதே என் பாதம் தொட்டு வணங்கச் சொன்னேன் என் செல்வமே. இனிமேலும் வாழ்க்கையை வாழணுமா நினச்சி வருந்திக் கொண்டே வாழாதே. வாழ்க்கையை வாழ்ந்தே ஆக வேண்டும். அதுவும் நான் ஜெயிச்சு சந்தோஷமா வாழணும்னு நினச்சி முடிவெடு. உன்னுடைய துன்பங்களும் பிரச்சனைகளும் தூசியாய் உன்னை விட்டு விலகி போகும் என் செல்வமே. உனக்கு வேண்டாத விஷயங்களை எல்லாம் மிக தூசியா நினச்சிக்கோ. உனக்கு பிடிச்சதையெல்லாம் மிக பெருசா நினச்சிக்கோ. ஏன்னா பிடித்தது அருகில் இருந்தால் பிடிக்காதது தானாகவே உன்னை விட்டு விலகி போகும். உனக்கு வேணாம் வேணாம்னு சொல்ற பிரச்சனையும் துன்பமும் உன்னை தேடி தேடி வரும்போது உனக்கு எது வேண்டுமோ, உனக்கு எது மன மகிழ்ச்சியை தருமோ அந்த விஷயங்களையெல்லாம் ஞாபகப்படுத்தி அதை உன் அருகிலேயே வைத்துக்கொள். வேண்டாததும் பிடிக்காததும் தானாக உன்னை விட்டு விலகும்படி உன் அப்பன் முருகன் நான் அற்புதம் செய்வேன் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கிறவங்க மனிதர்களை யாராலும் உன்னால் முன்னால மாற்ற முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது என்பதை உன்னால் மாற்ற முடியும் தானே. யாரை உன் மனசுக்கு பிடிக்கலையோ, யார் உன் குணத்துக்கு ஒத்து வரலையோ அவர்களை விலக்கி வைத்து விட்டு உனக்கு ஒத்து வரக்கூடியவர்களையும் உன்னை தட்டி கொடுத்து உன்னை முன்னேற்றத்திற்கான வழிகளை எடுத்து செல்பவர்களையும் உன் அருகிலேயே நீ வச்சுக்கோ. நீ தேவையில்லைன்னு யாராவது நினைக்கிறதுக்கு முன்பாகவே நீ எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஆளாக, எல்லார் முன்னாலும் தவிர்க்கவே முடியாத சக்தியாக, மாபெரும் ஆளாக, வெற்றியை பெற்று வாழும் வீரனாக வாழ்ந்துவிடு என் செல்வமே. சீக்கிரம் உனக்கான எல்லா முயற்சிகளையும் கடமைகளையும் செய்து உன் வாழ்க்கையில ஜெயிக்க பழகு. யாருமே உன்னை விட்டு விலக நினைக்கவும் கூடாது, உன்னை விலக்கி வைக்கணும்னு யோசிக்கவும் கூடாது. அதற்கு ஒரே விஷயம் என்ன தெரியுமா செய்யணும்? நல்லா சம்பாதிச்சு நீ நல்ல நிலைமைக்கு வரணும். நல்லா சம்பாதிக்கிறதுக்கு வேலையும் முயற்சியும் மட்டும் போதாது. சின்ன வயசா இருந்தா நீ நல்லா படிக்கவும் செய்யணும். படிப்பும் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய திறமையும் முயற்சியும் நிச்சயமா உன் வாழ்க்கையில உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும் என் செல்வமே. அன்பை வெளிப்படுத்துவதற்காக அதிகம் யோசிக்க வேண்டாம். உன் மனசுக்கு தோணுச்சுன்னா எல்லார் மீதும் அன்போடு பேசி பழகு. ஆனால் அதே நேரத்தில் உன்னுடைய அன்பிற்கு அவர்கள் தகுதியானவர்களா, சரியானவங்களா, நல்ல குணம் உடையவர்களா என்பதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுக்கோ. நேரத்திற்கு தகுந்தாற்போல வேஷம் போடக்கூடிய மனிதர்கள் இங்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களின் போலியான அன்பில் நீ கரைந்து உருகி மருகி போய்விடக்கூடாது என் செல்வமே.
எப்போதுமே கிடைச்சதை பெருசாக நினைக்காம எது கிடைக்கலையோ அதையே பெருசாக நினைக்கக்கூடிய மனிதர்களின் மனம்தான் எனக்கு நன்றாக தெரியுமே. நீயும் அதே போல உன் கையில் இருப்பதை சிறப்பாக நினைக்காமல் கிடைக்காத ஒன்றுதான் சிறந்ததுன்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க. முதல்ல உன்னை சுற்றி என்ன இருக்கு, உனக்கு என்ன கிடைச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை கொண்டு அழகாய் அற்புதமாய் உன் வாழ்க்கையை வாழ பழகு. உன்னை சுற்றி உள்ளவர்களெல்லாம் புத்திசாலியாக இருந்தால் நீ முட்டாளாக ஆகிவிட வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். என்ன சொல்றேன்னு புரியலையா? உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் தான் தான் அதிமேதாவி, தனக்கு தான் எல்லாம் தெரியும், தான் தான் புத்திசாலின்றதை போல பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நீ எதுவும் தெரியாத ஆள் போலவும் அப்பாவித்தனமாய் வெகுளித்தனமாய் அமைதியாய் இருந்து விடுவதுதான் உன்னுடைய புத்திசாலித்தனம். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் உன்னுடைய புத்திசாலித்தனத்தை காமிக்காம பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்தாலும் கூட அதன் மூலமாகவும் நீ ஜெயிக்க முடியும் என் செல்வமே. எதையுமே எதிர்பார்க்காமல் அடுத்தவர்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு எதிர்காலம் தானாகவே வந்து உதவும். நீயும் அப்படிதான் யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய யதார்த்தமான குணத்தோடு இருக்கிறாய். அப்படிப்பட்ட நல்ல பிள்ளையான உன்னை மிகச் சிறப்பாய் வெற்றியை பெறுவதற்கு நான் நிச்சயம் துணையாய் இருப்பேன். அதுக்காக தானே உன்னை ஆசீர்வதிக்க உன்னை தேடி ஓடி வந்தேன். யாரா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உன் மனதிற்கு அனுமதிப்பதற்கு முன்பாக கவனமாயிரு. ஏன்னா ஒரு விஷயம் உன் மனசுக்கு பிடிச்சிருச்சுன்னா அதை அவ்வளவு சுலபமாக நீ வெறுப்பது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். அதே போலதானே மனிதர்களையும். ஒரு சில மனிதர்களும் உனக்கு பிடிச்சு போச்சுன்னா அவங்க தப்பே செஞ்சாலும் சரி சரின்னு சமாளிச்சுக்கிட்டு பேசாமல் இருந்துடுற. அதனால தான் யாரையும் உன் மனதிற்குள் அனுமதிப்பதற்கு முன்பாக, எந்த விஷயத்தையும் உன் மனசுக்கு பிடிச்சதா அனுமதிப்பதற்கு முன்பாக அதை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருந்துவிடு. நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் உன் மனசுக்குள்ள சேர்த்து வச்சுக்கிட்டினா அப்புறம் அது சரியில்லை என தெரியும் போது அதை வெளியேற்றுவது கடினமாக மாறிவிடும் அல்லவா? இப்படிதானே ஒரு சில கெட்ட பழக்க வழக்கங்களையும் உன்கிட்ட இருந்து வெளியே தள்ள முடியாம உன் கூடவே வச்சுக்கிட்டு இருக்க. ஆரம்பத்திலே எல்லாவற்றையும் சரியாக செய்தால் எதுவும் தவறாகி போகாதே என் செல்வமே. பல பேர் இங்க அறிவாளின்னு திமிர்த்தனமா இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனா யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ எப்போதும் தைரியத்தோடு கூடிய துணிவோடு மட்டுமல்ல, பணிவோடு கூடிய மரியாதையோடும் எல்லார்கிட்டையும் நடந்துக்கோ. உன்னை புரிந்து கொள்ளவர்களிடம் நீ யாருன்னு நிரூபிக்க அவசியம் இல்லை. ஆனால் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் நீ யாரென்று நிரூபிக்க வேண்டிய தேவையே இல்லை என் செல்வமே. உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்க நீ என்ன சொன்னாலும் அவங்களுக்கு அமைதியாக இருந்தாலே புரிஞ்சுக்குவாங்க. உன்னை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நீ போய் என்னதான் விளக்கி சொன்னாலும் எவ்வளவு நேரம் தான் பேசினாலும் அவர்கள் நீ சொல்வது எதையும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டார்கள். பணக்காரன் சொத்துக்காக பேயா அலைகிறான், பிச்சைக்காரன் சோத்துக்காக அலைகிறான். இவ்வளவுதான் வேற்றுமையே தவிர எல்லாரும் எதுக்காக அலைகிறவங்களாக தானே இருந்துகிட்டு இருக்காங்க.
காசு பணம் வச்சிருக்கவே இன்னும் இன்னும் சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறான். ஆனால் காசு பணம் இல்லாத கஷ்டப்படுபவன் நிம்மதியாக ஒருவேளை சோறு சாப்பிட முடியுமான்னு வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கான். எல்லா மனிதர்களும் எதையாவது எதிர்பார்த்து கொண்டும் ஏமாற்றங்களை பெற்றுக்கொண்டும் மீண்டும் மீண்டும் எதையாவது அடைவதற்கு துடித்து கொண்டும் தானே இருக்கிறார்கள். பணக்காரனும் சரி, இந்த பிச்சை கேட்பவனும் சரி, இருவருமே இந்த உலகில் நிலைத்து நிரந்தரமாய் இருக்கப் போவதில்லை என்பதுதானே இருவருக்குமான ஒற்றுமை. எல்லாருக்குமே வாழ்க்கை என்பது 100 ஆயுளுக்கும் குறைவான காலம்தான். அப்படிப்பட்ட இந்த காலத்தில் எதையாவது தேடி தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்காம என்ன கிடைக்குதோ என்ன இருக்குதோ அதை கொண்டு வாழ்க்கையை சமாளித்து வாழ பழகி கொள்ள வேண்டும். கடற்கரை பக்கத்திலேயே இருந்தாலும் கடல்ல அவ்வளவு தண்ணி இருந்தாலும் கூட நாக்கு வறண்டு போச்சுன்னா அதை உன்னால் குடிக்க முடியாது தானே. ஏன்னா கடல் நீர் யாருக்கும் உதவாது. யாராலும் அதை குடிச்சு தன்னுடைய தாகத்தை தீர்த்து கொள்ள முடியாது. அதே போலதான் சில உறவுகளும் இருப்பாங்க. அந்த கடல் நீர் அளவுக்கு தண்ணி பக்கத்தில் இருந்தும் குடிக்க முடியாதது போல நிறைய உறவுகள் கூட இருந்தும் ஒருத்தர் கூட உபயோகமற்றவர்களாக உனக்கு நல்லது நினைக்காதவர்களாக இருக்கும்போது அவர்கள் இருந்துதான் என்ன, இல்லாதுதான் என்ன? அப்படி உனக்கு உதவி செய்யாத மனிதர்களும் நல்லது நினைக்காத மனிதர்களும் உன் அருகில் இருப்பதை காட்டிலும் நீயாக அவர்களை விட்டு விலகி நிற்பதுதான் உனக்கு நல்லது. வாழ்க்கை வாழ்றதுக்காக தான் நான் படைச்சேனே தவிர உன்னிடம் இல்லாததை நினச்சி கிடைக்காததை நினச்சி ஏங்கி வீணடிப்பதற்காக உன் வாழ்க்கையை நான் படைக்கவில்லை என் செல்வமே. என்ன கிடைச்சிருக்கோ அதை ஏற்றுக்கோ, என்ன கிடைக்கலையோ அது நிச்சயமாய் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடும் இறைபக்தியோடும் உன் வாழ்வில் அதை பெறுவதற்கான முயற்சிகளையும் வேலைகளையும் செய்ய. நீ நடந்து போவதற்கு என மட்டும் பாதையை உருவாக்காதே என் செல்வமே. நீ நடந்து போன பாதையில் உனக்கு பின்னால் இன்னும் நிறைய பேர் நடந்து வர்றதுக்கும் பாதையை வச்சுட்டு போ. அதுதான் உதவி. நீ மட்டும் நல்லா இருந்தா போதாது. நீ நல்லா இருக்க போது மற்றவங்க 4 பேருக்கு உதவி செஞ்சினா அவர்கள் அதை மனசில் வச்சுக்கிட்டு இன்னும் 4 பேருக்கு உதவி செய்வாங்க. இப்படியே உதவிகள் தொடரும் போதும் அது தொடர்கதையாக மாறும்போது தானே இந்த சமுதாயமே மாறும். உன் அப்பன் முருகன் நானும் உனக்கான நல்லது நிச்சயமா செய்வேன். நீ எதிர்பார்த்த வெற்றியை உன் வாழ்க்கையில் கொடுத்து இனி நீ எப்போதும் சந்தோஷமாய் வாழும்படி செய்வேன்.